மார்ச் 29 அதிபயங்கர சூரிய கிரகணம் அன்று இந்த ஒரு வரியை நீங்க சொன்னீங்க அப்படின்னா அனைத்திலும் அமோக வெற்றி. இந்த சூரிய கிரகணம் நம்ம நாட்டில் தெரியுமா? யூஸ்வலாக சூரிய கிரகணத்தின் போது நம்ம என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சூரிய கிரகணம் விஞ்ஞான ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா பல மக்கள் அதை நேரில் காணணும்னு துடிப்பாங்க. ஆனால் அதை பார்க்கக்கூடாது. அதற்குரிய வழிமுறைகளை பின்பற்றி வேணும்னா செய்யலாம். அதே போல் நம்ம வீட்டில் இருந்தாலும் சில செயல்களை செய்யக்கூடாது. அது நிறைய பேத்துக்கு தெரியறதே இல்லை. 2025ஆம் ஆண்டின் முதல் கிரகணம் பார்த்தீங்கன்னா மார்ச் 13ஆம் தேதி சந்திர கிரகணம் வந்தது. அதற்கு பிறகு இப்போ சூரிய கிரகணம் வருது. இந்த வருஷத்தில் வரக்கூடிய முதல் சக்தி வாய்ந்த சூரிய கிரகணம் இது எங்கெங்க தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசியா, வட அமெரிக்கா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா உள்ளிட்ட சில பகுதிகளில் இது காண முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா இது எப்போ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சம் அடையுது. இதுதான் உச்ச நேரம், அந்த 4:17. மாலை 6:13க்கு இது நிறைவடைவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. ஆனாலும் அதனுடைய தாக்கம் இருக்கும். அந்த கிரகங்களுடைய பாதிப்பானது நமக்கு சில ராசிகளில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். இது பகல் பொழுதுல நிகழ்வதால அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதனால அதிக சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். சில குறிப்பிட்ட விஷயங்களை கடைபிடிக்கணும், அதே மாதிரி சில குறிப்பிட்ட விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கல அப்படின்னா சில சமயம் நமக்கு தீமையான விளைவுகள் கண்டிப்பா ஏற்படும். சரி, சூரிய கிரகணத்தின் போது நம்ம என்னென்ன கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கண்ணுக்கு பாதுகாப்பு. கிரகணத்தை நேர்ல பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. அந்த டைம்ல போய் சூரியனை நான் நின்று பார்க்குறேன்னு யாரும் பார்க்காதீங்க. அதுக்குன்னே இருக்கு சோலார் ஃபில்டர்ஸ், சிறப்பு வடிகட்டிகள்லாம். அதற்குரிய கண்ணாடிகள், தொலைநோக்கிகள் மூலம் மட்டும்தான் அதை பார்க்கணும். இந்த நேரங்களில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியானம், பிரார்த்தனை. நம்மளுடைய இந்து சமயத்தின்படி, ஆன்மீக நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் போது தியானம் செய்வது, மந்திரங்களை ஜெபிப்பது, இதெல்லாம் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். வீட்டிலேயே இருந்து கொண்டு இந்த மாதிரியான மந்திரங்களையும் பிரார்த்தனையும் தியானமும் நம்ம செய்யும் போது வீட்டில் நேர்மறை சக்தி அதிகப்படியான அளவில் உருவாகும். அதனால தான் இந்த நேரத்தில் கிரகணத்தின் போது மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றது. வீட்டில் தான் இருக்கணும். தேவையற்ற பயணங்களை தவிர்க்க வேண்டும். வழியே இல்லை போய் தான் ஆகணும் அப்படிங்கிறவங்க போகலாம். ஆனால் தேவையில்லாமல் வீட்டில் இருந்து வெளியே வரக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் தான் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். யாரா இருந்தாலும் கிரகணத்தின் போது தேவையில்லாமல் வெளியே வருவதை தவிர்க்கணும்.
அதே போல் உணவுகளை அந்த நேரத்தில் நம்ம மூடி வச்சு பாதுகாக்கணும். கிரகணத்தின் போது உணவுப் பொருட்கள் கெட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால அதை மூடி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இருந்து நம்ம முன்னோர்கள் வந்து துளசி இலை அல்லது தர்பை புல் இருக்கு இல்லையா, அதை வந்து உணவுல வைக்கிறத வழக்கமாக வச்சுருந்தாங்க. அதை வந்து நம்மளும் ஃபாலோ பண்ணணும். இந்த கிரகண நேரத்தில் சாத்வீக உணவுகளை தான் நம்ம சாப்பிடணும். பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், நட்ஸு, பால் பொருட்கள் இதெல்லாம் தான் நம்ம சாப்பிடணும். இந்த கிரகண நேரத்தில் நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நேரத்தில் உறங்கக்கூடாது. சிலர்லாம் அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உடல் சோர்வுனால தூங்குறாங்க. அப்படி தூங்கி எந்திரிச்சிங்க அப்படின்னா இன்னும் வந்து அது உடல் மற்றும் மனசோர்வை அதிகரிக்க தான் செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. கண்டிப்பாக கிரகணத்தின் போது அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு இதெல்லாம் கூட இந்த கிரகணத்தின் போதும் அவங்க வந்து தவிர்ப்பாங்க. நம்ம யூஸ்வலாக பார்த்திங்கன்னா விரத நாட்களில், அமாவாசை நாட்களில் தான் வெங்காயம் பூண்டு நம்ம தவிர்ப்போம். ஆனால் முன்னோர்கள் வந்து இந்த கிரகணத்தின் போதும் அவங்க வந்து இந்த மாதிரி பூண்டு வெங்காயம் போட்ட உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. இந்த நேரத்தில் கூர்மையான ஆயுதங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. கத்தி, கத்திரிக்கோல் போன்ற கூர்மையான ஆயுதங்களை சூரிய கிரகணத்தின் போது நம்ம பயன்படுத்தக்கூடாது. இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்கள், நாம ஜபங்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் முக்கியமானது ஒரே ஒரு வரிதாங்க. இதை சொன்னீங்க அப்படின்னா அனைத்தும் உங்கள் வசமாகும், அனைத்துலேயும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நீங்கள் விநாயகரை வணங்கிட்டு, உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிட்டு, உங்களுடைய இஷ்ட தெய்வம் சிவனோ முருகனோ எந்த தெய்வமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அந்த தெய்வத்தை நினச்சிக்கிட்டு, இப்போ சிவன் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தால் எனையாளும் சிவனே, அல்லது முருகன் உங்களுக்கு இஷ்ட தெய்வமாக இருந்தால் எனையாளும் முருகனே, எனையாளும் தேவதைகளே, டிங் டிங் டங் டங் வம் சிங் வசி வசி ஸ்வாஹா. இதுதாங்க அந்த ஒரு வரி. கிழக்கு பக்கமாகவோ அல்லது வடக்கு பக்கமாகவோ பார்த்து ஒரு தரையில் ஒரு விரிப்பை போட்டு உக்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து இதை நீங்கள் 108 முறை சொல்லலாம் அல்லது அதற்கு மேலும் சொல்லலாம். நான் சொன்ன அந்த உச்ச நேரம், அதாவது அந்த சூதக் நேரத்தில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அனைத்திலும் வெற்றி. 108 முறை சொல்ல சொல்ல உங்களை சுற்றி ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து அதிக அளவில் உருவாகும். இந்த பிரபஞ்சமானது நீங்கள் கேட்டதை கொடுக்கும். இதற்கு எண்ணிக்கைக்கு நீங்கள் பயன்படுத்துவதற்காக 108 கொண்டக்கடலை இல்லை 108 பூக்கள், ஜபமாலை இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை வந்து குழந்தைங்க, பெரியவங்க யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க அதை சொல்ல வேணாம். எந்த சூரிய கிரகணத்தின் உச்ச நேரத்தில் இதை சொல்லவும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.